ஹலோ ஹலோ.
கிடங்கு கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா.
வாங்க வாங்கம்மா.
இடம் இங்கே தான், இங்கே தான், இங்கே தான் சமுதாய கூடம். ஏன்னா கோயில் இருக்குது, இன்னொரு சத்திரம் இருக்குது.
லேடிஸ் ரெண்டு பேர் வாங்க.
அம்மா, வாங்கம்மா, முன்னாடி வாங்க.
மாமா
கொஞ்சம் ஃபோன் பின்னாடி வச்சிடலாம்.
நவதானியம் எடுங்க.
வா சார், கொஞ்சம் பின்னாடி வந்து எடுங்க சார்.
சொல்லிட்டு பாருங்க, ரெண்டு தடவை என்கிட்ட கேட்டாரு, இது ஒண்ணுமே சொல்லல. இது இன்னைக்கு இவ்வளோ அவரே ஒன்று மாட்டினாரு. அங்கே கொடுத்து சிஐடி கொடுத்து அவரே.
கிடங்கு கட்டிடம் அடிக்கல் நாட்டு விழா.
வாங்க வாங்கம்மா.
வருகின்ற நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் அவர்களை அந்த விதத்திலே காட்டூர் ஊராட்சிக்கு ஒரு அருமையான தலைவர் கிடைத்துள்ளார். நமது ஊராட்சி மன்றத்தில் சில நிறைய தடவை பார்த்திருக்கேன், நிறைய மீட்டிங்ஸ் பேசுவாரு. ஆனா அன்னைக்கு நடந்த மீட்டிங்ல மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியம் காட்டூர் ஊராட்சியிலே இரண்டு பெரிய திட்டங்களை கடந்த 5 ஆண்டுகளாக, மேலும் என்னதான் கவர்மெண்ட் சட்டங்கள் கொண்டு வந்தாலும் திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அதை செயல்படுத்த
சுந்தரம் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அருமை சகோதரர் முனுசாமி அவர்களே, இந்த கிராமத்திற்கு ஊராட்சி மன்றத்திற்கு நம்முடைய சகோதரர் செல்வராமன் அவர்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் தான் ஊருக்கு என்ன வேணுன்றத கடுமையாக பேசி சண்டை போட்டு அடம் பிடித்து வாங்கக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு மாபெரும் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மீண்டும் ஒரு முறை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் வரவேற்கின்றோம். அவரை.